கர்மா என்பது உண்மையா? எத்தனை வகையான கர்மா இருக்கு சார்?
தமிழ்ல கர்மானா என்ன? வினை.
ம்.
அதான் கர்மா. நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து கர்மா, அவ்வளவுதான். கர்மாவினுடைய ப்ரொசீஜர் அல்லது அதனுடைய ப்ராசஸ் அப்படின்றது இவங்க பிரிச்சு வச்ச மாதிரி அது வந்து சிம்பிள் கிடையாது. பரம்பரையின் மூலியமாக ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கர்ம பதிவு தொடர்றது, இது ஒரு விதமான பெர்ஸ்பெக்டிவ். கேதுன்ற பேர்ல கர்மா கிடையாது. ஏன் கர்மா கிடையாதுன்னா, இறப்பு, மறுபிறப்பு, மோட்சம், முக்தி, இதுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா கேது.
கேது.
உங்ககிட்ட மீடியான்னு ஒண்ணு இருக்கு, உங்ககிட்ட தகவல் பரப்புறதுக்குன்னு ஒரு தொடர்பு இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. காசிப் அப்படின்ற பேர்ல மற்றவங்களுடைய அந்தரங்கங்களை வந்து வியாபாரம் செய்யறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, என்ன செய்து அந்த பணத்தை பொருளை அவர் சேர்த்தார் அப்படின்னு இருக்குல்ல. ஒருவேளை அவர் ஸ்மக்லரா இருந்தா, நம்ம ஒரு தவறான முடிவெடுக்கும் போது நேரடியாக நம்மளுடைய குடும்பம் எப்படி பாதிக்கப்படுகின்றதோ அதே மாதிரி நாம சம்பாதிக்கிற காசு, பணம், சேவிங்ஸ், இது என்ன செஞ்சு நம்ம சம்பாதிச்சோம்னு இருக்கு. கடன் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. எங்கேயும் பாவத்தை அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க.
ஆ. ஆனா அது வரும்ல.
கடனும் வரும், பாவமும் வரும், எல்லாம் வந்து வரும்.
வணக்கம் மக்களே, நம்ம நிகழ்ச்சியில ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் விஷால் சார் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட பதிவுகள்லாம் வந்து மக்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து கர்மா பத்தி இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
சரி,
ஸோ இந்த டிஎன்ஏ மெத்தடாலஜில வந்து கர்மா என்பது உண்மையா? எத்தனை வகையான கர்மா இருக்கு சார்?
நீங்க இவங்க ஜென்ரலா வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிற அந்த சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, அந்த ஒரு கேட்டகரியில வந்து கர்மானுடைய டெஃபினிஷன் வந்து எல்லாரும் அப்படிதான் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. கர்மானா என்ன, அதை வந்து என்ன வகையா பிரிச்சிடுறாங்கன்னா மூணா பிரிச்சிடுறாங்க. முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி. முற்பிறவினா அது எத்தனை பர்த் வேணாலும் இருக்கலாம், ஓகேங்களா? அது வந்து சஞ்சித கர்மா. அந்த மாதிரி இவங்க வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க, மூணு மூன்று கர்மாங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா கர்மாவினுடைய ப்ரொசீஜர் அல்லது அதனுடைய ப்ராசஸ் அப்படின்றது இவங்க பிரிச்சு வச்ச மாதிரி அது வந்து சிம்பிள் கிடையாது.
ம்.
It is not so so simple as that. It is very very complicated. அது எப்படி காம்ப்ளிகேட்டட் அப்படின்னா, கர்மாவுக்கு வந்து கர்மா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. அந்த மாதிரி கர்மாவுக்கு பெர்ஸ்பெக்டிவ் நிறைய இருக்கு, ஓகேங்களா? நிறைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. ஓகே, அது நம்ம என்னன்றதை பார்ப்போம். அதுல வந்து நீங்க எப்படி பிரிச்சுக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு முக்கியமான பெர்ஸ்பெக்டிவ். பரம்பரையின் மூலியமாக ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கர்ம பதிவு தொடர்றது, இது ஒரு விதமான பெர்ஸ்பெக்டிவ். அது என்ன அப்படின்னா, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அப்புறம் சொந்தக்காரங்க, அந்த வம்சாவளியினர் சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் செய்த நன்மை தீமை, ஓகேங்களா?
ஓ.
ஒரு தொழில் பண்றாங்க, ஒரு ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆகுறாங்க. கர்மானா என்ன? செயல். அதுதான் கர்மா. தமிழ்ல கர்மானா என்ன? வினை.
ம்.
அதான் கர்மா. நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து கர்மா, அவ்வளவுதான். ஸோ கர்மான்றது வந்து ஏதோ வடமொழி சொல், அது வந்து ஏதோ ஒரு ஒரு வேற ஏதோ ஒரு லாங்குவேஜ், அது வந்து ஒரு குறிப்பிட்ட கேஸ்டால உருவாக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் கிடையாது. கர்மான்றது என்னன்னா செயல். ஓகேங்களா? கர்ம பலன் அல்லது கர்ம பதிவுன்னா என்னன்னா செயல் விளைவு தத்துவம். நீங்க ஒரு செயல் செய்றீங்க, அதுக்கான விளைவு கடைசி தீரும்.
ம்ஹும். செஞ்சிருப்போம்.
ஓகேங்களா? ஒண்ணு, உங்க ஆயுசுக்குள்ள நீங்க அந்த விளைவை நீங்க அனுபவிக்கணும், இல்லைன்னா அடுத்தடுத்த தலைமுறை அனுபவிக்கணும்.
ஓ.
அவ்வளவுதான். ஸோ அப்போ நீங்க செய்த செயலுக்கான பதிவு, அதற்கான அதுக்கான பலன், அது வந்து எப்படி அடுத்தடுத்த தலைமுறைக்கு எப்படி தொடருது அப்படின்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. இதுதான் பரம்பரையின் மூலியமாக கர்மா தொடர்வது. இதை நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில சப்ஜெக்ட் வைஸ் நம்மளால டிஃபைன் பண்ண முடியும்.
ம்.
அதை வந்து எவிடென்ஷியல் வைஸ் நம்மளால டிரைவும் பண்ண முடியும். ஆனா இதுல இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, ப்ரீவியஸ் பர்த்.
ம்.
ப்ரீவியஸ் பர்த், அதுக்கு முன்னாடி பர்த், இல்ல அதுக்கு அடுத்த பர்த், நீங்க அதை வந்து கனெக்ட் பண்ண முடியாது. எப்படி கனெக்ட் பண்ண முடியாதுன்னா, கனெக்ட் பண்ண முடியும், லாஜிக்கலா கனெக்ட் பண்ண முடியும். ஆனா உங்களால அதை வந்து எவிடென்ஷியலா வந்து டிரைவ் பண்ண முடியாது.
ப்ரூஃப்.
ஆமா, எவிடென்ஷியலா ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க பிறவிக்கு உங்களால ப்ரூஃபே கொடுக்க முடியாது.
கரெக்ட் தான்.
ஓகேங்களா? ஆனா பரம்பரையில கர்மா தொடர்றதுக்கு உங்களால ப்ரூஃப் கொடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா, பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி, அந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா? பரம்பரை மூலியமா தொடர்றது இருக்கு இல்லையா? ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓ.
ரெண்டு ஒண்ணு. எப்படி ரெண்டு ஒண்ணு அப்படின்னா, நீங்க என்ன நல்லது பண்ணாலும் நீங்க என்ன கெட்டது பண்ணாலும் எல்லாமே கர்மா தானே.
ஆமா.
ஓகே, அப்போ அந்த கர்மா ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட மீடியத்துக்குள்ள வந்துருது இல்ல?
ஆமா.
ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட மீடியத்துக்குள்ள வந்துருது. சிந்தனையால செய்யக்கூடிய குற்றம், சொல்லால செய்யக்கூடிய குற்றம், செயலால செய்யக்கூடிய குற்றம், ஓகேங்களா? பர்சனல் லைஃப்ல பண்ணக்கூடிய தப்பு, அபிஷியல் லைஃப்ல பண்ணக்கூடிய தப்பு, ஓகேங்களா? பொதுமக்கள் கிட்ட பண்ணக்கூடிய தப்பு, தனிப்பட்ட உறவினர்கிட்ட செய்யக்கூடிய தவறு, இதெல்லாம் கேட்டகரி இருக்குல்ல, வித்தியாசம் இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா, டிஃபரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கு.
இந்த இந்த மாதிரி கேட்டகரிஸை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கர்மா வந்து எட்டா கிளாசிஃபை பண்ணிக்கலாம்.
எயிட்டாவா?
எட்டு எட்டு விதமான கர்மாவை நீங்க கிளாசிஃபை பண்ணிக்கலாம்.
எட்டு விதமா.
நீங்க என்ன செயல் செஞ்சாலும் அது அந்த எட்டுக்குள்ள ஏதாச்சும் வந்துடும், அவ்வளவுதான். எப்படி அதை கிளாசிஃபை பண்ணலாம்னா, கிரக காரகத்துவம் மூலியமா கிளாசிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
அப்ப நீங்க கேட்பீங்க, கிரகம் வந்து ஒன்பது கிரகம் இருக்கு, கர்மா நீங்க எட்டு கர்மான்னு சொல்றீங்க.
எட்டு.
அப்ப அந்த ஒன்பதாவது கிரகத்துக்கு என்ன சார் கர்மான்பீங்க? ஒன்பதாவது கிரகம் கேது.
ஓ, ராகு கேது, அந்த இது கேது.
ஓகேங்களா? ராகு கேதுல வெறும் கேது. கேது கேதுன்ற பேர்ல கர்மா கிடையாது. ஏன் கர்மா கிடையாதுன்னா, இறப்பு, மறுபிறப்பு, மோட்சம், முக்தி, இதுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா கேது.
கேது.
ஓகேங்களா? சோ இப்ப அவரே கர்மாக்குள்ள வந்துட்டாருன்னா அந்த ப்ராசஸே நடக்காது. கேதுன்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா ரீசைக்ளிங் ப்ராசஸ் ஒண்ணு இருக்கு, ஒண்ணு இருக்குல்ல. ஒருத்தர் இறந்தாதான் மறுபடியும் பிறக்க முடியும் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இறந்தாதான் முக்தி அடைய முடியும் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா? ஒண்ணு முக்தி அடையணும், மோட்சத்தை அடையணும், பிறவா நிலை அடையணும், இல்லைன்னா மறுபடியும் பிறக்கணும். இந்த ரெண்டு நிலைக்கும் கேது அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு இல்லை அப்படின்னா கிடையாது.
ஓ!
அதுக்கான டெஃபினேஷனே கிடையாது. அப்போ கேதுவும் விட்டுருங்க, மிச்சம் எட்டு இருக்குல்ல, சூரியன்ல ஆரம்பிச்சு ராகு வரைக்கும் கர்மா இருக்கு. ஸோ இப்ப நீங்க என்ன செயல் செஞ்சாலும் அந்த செயல் வந்து இந்த எட்டுக்குள்ள உங்களுக்கு வந்துடும்.
அந்த எட்டுக்குள்ள.
எட்டுக்குள்ள மனுஷ வாழ்க்கை இருக்குன்றாங்கல்ல, அவ்வளவுதான்.
எட்டுக்குள்ள. ஓ!
ஓகேங்களா? Transport, travels, two wheeler, four wheeler, வண்டி, வாகனம், பயணம், போக்குவரத்து, பிரயாணம், இது சம்பந்தப்பட்டு நீங்க என்ன நல்லது பண்ணீங்கனாலும் இது சம்பந்தப்பட்டு என்ன கெட்டது பண்ணீங்கனாலும் ராகு கர்மா கீழே வந்துடும்.
ம். ராகு கிட்ட.
ராகு கர்மா கீழே வந்துடும். அது ராகு கர்மா.
ஓகே.
ஓகேங்களா? எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம் சார்ந்து நீங்க என்ன நல்லது பண்ணீங்கனாலும் என்ன கெட்டது பண்ணீங்கனாலும் ரா ராகு கர்மா.
கெட்டது பண்ணாலும்.
ஓகேங்களா? அதே மாதிரி ரசாயனம் சார்ந்து, கெமிக்கல் சார்ந்து நீங்க என்ன நல்லது பண்ணீங்கனாலும் கெட்டது பண்ணீங்கனாலும் ராகு கர்மா.
கெமிக்கல்ஸ்.
புற்றுநோய் சார்ந்து, சுவாசம் சார்ந்து நீங்க என்ன நல்லது பண்ணீங்கனாலும் கெட்டது பண்ணீங்கனாலும் ராகு கர்மா. பேராசையோடு நீங்க எதை செஞ்சீங்கனாலும் ராகு கர்மா. ஒண்ணு. மருத்துவம் சார்ந்து நீங்க என்ன நல்லது கெட்டது பண்ணீங்கனாலும் சூரியன் கர்மா.
சூரியன்.
அப்பான்ற உறவு கிட்ட நீங்க என்ன நல்லது கெட்டது பண்ணீங்கனாலும் சூரியன் கர்மா. நிர்வாகி அல்லது அரசியல்வாதி கிட்ட நீங்க என்ன நல்லது கெட்டது பண்ணீங்க அப்படின்னாலும் அது சூரியன் கர்மா. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு வந்து சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, மனசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மூட் ஸ்விங்னு இருக்குது, சைக்காலஜின்னு இருக்கு.
ஆமா.
இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க அழ வச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அதாவது அவங்க சாட்டிஸ்ட் கிடையாது, மத்தவங்கள பைத்தியமாக்கிடுவாங்க.
<laughs>
கூட இருக்கவங்க எல்லாருமே அழுதுகிட்டே இருப்பாங்க. அதாவது தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறது, அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறது, பண்ணிட்டே இருக்கிறது, அவங்கள இப்போ ஒரு ஹராஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள புல்லிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள வந்து நீங்க கீழே அப்படின்னு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது.
பீலிட்டில் பண்றது. ம். ம்.
அதாவது மனசளவுல கஷ்டப்படுறது. சைக்காலஜிக்கல் வூண்டிங்னு ஒன்று இருக்கு. பிசிக்கல் ஹார்ம் வேற, சைக்காலஜிக்கல் ஹார்ம் வேற.
சைக்காலஜி சூப்பர் சார். ஆமா.
ஓகேங்களா? சைக்காலஜிக்கல் டார்ச்சர் நீங்க ஒருத்தருக்கு பண்றீங்க, சாப்பாடுல குற்றம் பண்றீங்க, உணவு.
ம். ம்.
ஓகேங்களா? விற்கிறது வாங்குறது எதுவாக இருந்தாலும் சரி, உணவு டிரான்சாக்ஷன் ஒண்ணு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அதுல நல்லது கெட்டது இருக்குல்ல, உணவு போட்டு உபசரிக்கிறதுன்னு இருக்கு, உணவு மூலியமா தவறு செய்யறதுன்னு இருக்குது.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்புறம் தண்ணி, தண்ணீர் மூலியமாக செய்யக்கூடிய நல்லது கெட்டது.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
இதெல்லாம் வந்து எந்த எந்த காரகத்துவத்துக்கு கீழே வரும்? சந்திரனுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். அப்ப இந்த தப்பெல்லாம் பண்றாங்கன்னா சந்திரன் கர்மா.
ம். ஓ!
ஓகேங்களா? அறிவால தப்பு பண்ணாங்க அப்படின்னா புதன் கர்மா. தகவலால தப்பு பண்ணாங்கன்னா புதன் கர்மா. தகவல்னா என்ன?
அந்த மோட் ஆஃப் இதுவா?
ரெண்டு, இப்போ இப்போ ஒருத்தருடைய பர்சனல் லைஃப் இருக்கும், ஒரு பெரிய நடிகரா இருப்பார், ஒரு பெரிய தொழிலதிபரா இருப்பார், சொசைட்டிக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம், பரிச்சயமான ஒரு முகமா இருப்பார்.
ம்.
அவங்க ஃபேமிலியில ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அது அவங்க பிரைவசி. ஓகேங்களா? நம்மளுடைய சுய லாபத்துக்காக, ஓகேங்களா, அதை ஊதி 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 பெருசாக்கி, இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா கதையே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, விஷயமே இருக்காது, அது ஏதோ ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும்.
ம். பொறணி.
இவங்க பாட்டுக்கு அதுக்கு கண்ணு வாய் மூக்கு காதுன்னு வச்சு கண்டதை எழுதுறதுன்னு இருக்குல்ல. அப்போ ஒரு தகவலை நீங்க தப்பா பரப்புறீங்க.
மிஸ்யூஸ் பண்றது.
உங்ககிட்ட மீடியான்னு ஒண்ணு இருக்கு, உங்ககிட்ட தகவல் பரப்புறதுக்குன்னு ஒரு தொடர்பு இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறோம்னு இருக்கு, என்ன எத்திக்ஸோட பயன்படுத்துறோம்னு இருக்குது, என்ன தகவலை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்னு இருக்குது.
ம்.
காசிப் அப்படின்ற பேர்ல மற்றவங்களுடைய அந்தரங்கங்களை வந்து வியாபாரம் செய்யறது. அதுவும் உள்ளதை சொன்னா கூட பரவாயில்ல, இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்றது.
இல்லாதது பொல்லாதது.
இப்போ இந்த தகவலை தப்பா பரப்புறது, ஓகேங்களா, புரணி பேசுறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன புதன் கர்மா.
ம்.
செல்போன், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இந்த மாதிரி நூத்தி நாற்பது சோசியல் மீடியா நெட் இது இருக்கு இல்லையா, வலைதளங்கள் இருக்கு இல்லையா, எல்லாமே செயலிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சோசியல் மீடியா வந்து வந்துச்சுனாலே புதன் தான்.
இன்ஸ்டா. ம்.
இன்டர்நெட் வந்துருச்சுன்னா புதன் தான். டெலிகம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு வந்துருச்சுன்னா புதன். ஒருத்தரோட ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி பிளாக்மெயில் பண்றது, ஓகேங்களா. மெமரி கார்டுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, மெமரின்னு வந்துருச்சுன்னா புதன். ஸோ அப்போ இது இது எல்லாத்தையும் மூலியமாக செய்யக்கூடிய தவறு வந்து புதன் கர்மா, ஓகேங்களா.
ம்.
கல்வி மூலியமா செய்யக்கூடிய தவறு புதன் கர்மா. நமக்கு ஒரு ஸ்டூடெண்ட் பிடிக்கலன்றதுக்காக வேணும்னே அவங்கள ஃபெயில் பண்றது.
ம்.
நமக்கு ஒருத்தவங்க மேல நெப்போட்டிசம் இருக்குது, நமக்கு ஒருத்தவங்க பார்சியாலிட்டி இருக்கிறதுக்காக நமக்கு வேண்டிய ஆளை ப்ராக்டிகல்ஸ்ல பாஸ் பண்ணி விடுறது, வேண்டாத ஆளை ஃபெயில் பண்ணி விடுறது, ஓகேங்களா. அப்போ அந்த மாதிரி எந்த விஷயத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்துகின்றீர்களோ, மிஸ்யூஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது எல்லாமே உங்களுக்கு கர்மா தான், நெகட்டிவ் கர்மா.
ம்.
அதுல நல்லதும் இருக்கு, அந்த அதே செயல்ல புண்ணியத்தையும் பண்ண முடியும், அப்ப நல்லது நல்லதையும் பண்ண முடியும்.
மூணு ஆ ஓகே. குட் இருக்கு, பேடும் இருக்கு.
So good deeds and bad deeds இருக்கு.
Bad deeds.
அதை நீங்க எந்த மீடியம்ல பண்றீங்கன்றதை பொறுத்து தான் என்ன கர்மா உருவாகுதுன்னு, என்ன கர்மா பதியுதுன்னு. அந்த கர்மா அந்த தலைமுறை கிட்ட இருந்து அடுத்த தலைமுறைக்கு தொடரும்.
ம்.
ஏன் தொடரும்னா, இப்போ ஒண்ணு இல்லை, இப்போ ஒருத்தர் செய்யறதுக்கான தவறு அவர் வாழ்நாளுக்குள்ளேயே அனுபவிப்பதற்கான சூழல் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அவர்ல அவர் லைஃப்லயே அவர் அனுபவிச்சிருவாரு, ஓகேங்களா.
தப்பிச்சாரு. அவரோடயே முடிச்சிடும்.
ஒருவேளை அவர் செய்யற தவறு ரொம்ப பெருசா இருந்தா,
தொடரும்.
இப்போ ஆஹ் நீங்க வந்து ஆஹ் ஒருத்தர் வந்து திருடிட்டாரு, கொள்ளையடிச்சிட்டாரு, இல்ல கொலை பண்ணிட்டாரு, அப்பவே அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்பவே அவருக்கு தண்டனை கிடைச்சிடும். அந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாருன்னா
அது ஒரு மாதிரி ஸ்டில் பெண்டிங்லேயே தானே இருக்கு.
பெண்டிங்ல சரி, அப்படி கண்டுபிடிச்சும் பிரயோஜனம் இல்லை.
ஆமா.
ஏன் பிரயோஜனம் இல்லை? பிள்ளைய தூக்கில போட முடியாது, சட்டத்தால் போட முடியாது. ஆனா கர்மா பெண்டிங்லேயே தானே இருக்கும், ஓகேங்களா.
ஆமா.
அந்த அவர் அனுபவிக்கல, அது தொடரும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு.
செஞ்ச பாவம்.
அப்ப நம்ம கேட்போம், சார் யாரோ பண்ண தப்புக்கு நான் ஏன் சார் அனுபவிக்கணும் அப்படின்னா, ப்ரீவியஸ் பர்த்ல அதே தப்ப நம்ம பண்ணிருப்போம்.
ம்.
அது சம்பந்தப்பட்ட குடும்பத்துல பிறந்தாதான் அந்த தண்டனையை அனுபவிக்க முடியும்.
ம், ம்.
அதுதான் இந்த ப்ரீவியஸ் பர்த்துக்கும் பரம்பரைக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன்.
கனெக்டிவிட்டி. ஓகே. புரியுது, புரியுது.
இப்ப சாப்பாடுல தப்பு பண்ணிட்டாங்க, தண்ணீர்ல தப்பு பண்ணியிருக்காங்க, மனசு சைக்காலஜிக்கல் டார்ச்சர்ல அதுல வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, அம்மா சம்பந்தப்பட்ட உறவு கிட்ட தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிறவியில பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பிறவியில நீங்க எடுக்கக்கூடிய பர்த் எங்க எங்க போய் நீங்க பிறக்கணும், லாஜிக்கலா நீங்க எங்க போய் பிறக்கணும்னா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த குடும்பத்துல தான் நீங்க போய் பிறக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்போதான் அதுக்கான பலனை நீங்க அனுபவிக்க முடியும். சம்மந்தம் இல்லாம வேற ஒரு கர்மா கொண்ட குடும்பத்துல பிறந்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும், இந்த பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இப்ப என்ன சரி தவறு பண்றோமோ, என்ன நியாய அநியாயம் செய்யறோமோ, அதே நியாய அநியாயத்தை தான் இந்த பர்த் முடிஞ்சு நம்மளுடைய அடுத்த பிறவி அப்படின்னு ஒண்ணு போகும் பொழுது அந்த பரம்பரையில நம்ம இப்ப என்ன பண்ணிருக்கோமோ அதே தான் அந்த மூதாதையர் பண்ணிருப்பாங்க.
ம், ம், ம்.
அதனுடைய தொடர்ச்சியில நம்ம வந்து பிறக்கணும். சோ இது வந்து ரெண்டு லாஜிக்.
ஒரு சின்ன சந்தேகம்.
ஒண்ணு பிறவியிலிருந்து அடுத்த பிறவி, இன்னொன்னு பரம்பரை. ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து கனெக்ட் ஆகுற இடம் தான் கர்மா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சப்ஜெக்ட்.
ம். கனெக்ஷன். கர்மா.
இதுல நீங்க பிறவியை வந்து எவிடன்ஷியலா ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா பரம்பரை மூலியமா தொடர்றதை உங்களால ப்ரூவ் பண்ண முடியும்.
ம்.
ஓகேங்களா? சரி, அப்ப அப்படின்னு கேட்பாங்க, சார் அப்படி பார்த்தாலுமே வந்து இன்னொருத்தர் பண்ண தப்புக்கு நான் வந்து அனுபவிக்கிறது அப்படின்றது ஒரு லாஜிக் கிடையாது சார் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விளக்கம் பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு ஆள் வந்து நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்காருமா, நல்லா சம்பாரிச்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து சொல்லுவாங்களே, உனக்கெல்லாம் என்ன கேடு அப்படின்னு நம்ம கேட்பாங்க.
<laughs>
அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு, லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு. சேவிங்ஸ்னு அவருக்குன்னு கொஞ்சம் இருக்குது, அப்பா அம்மா அப்பாவோட ப்ராப்பர்ட்டி இருக்குது, இதெல்லாம் அக்யூமுலேட் பண்ணி அவருக்குன்னு ஒரு சொத்தெல்லாம் வச்சிருக்காரு. ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட அவருக்கு வேல்யூ இருக்குது, பண வேல்யூக்கு சொத்து இருக்குது, நகை இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ அவருக்கு திடீர்னு ஒரு ஒரு எண்ணம் வருது. என்ன வருதுன்னா, ஒரு பிசினஸ் பண்ணலாம், நம்மளே ஒரு பிசினஸ் சொந்தமா ஆரம்பிக்கலாம், நம்மகிட்ட தான் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நம்ம ஏன் இன்னும் ஆஃபீஸ் போடணும்னு சொல்லிட்டு ஒரு தாட் வருது. தாட் வரதுல தப்பு கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், தப்பான ஒரு பிசினஸ் சூஸ் பண்றாரு, செய்யக்கூடாத முதலீட்டை செய்யறாரு, நம்பக்கூடாத மனுஷங்களை நம்புறாரு, கேர்லெஸ்னஸ், சுத்தி இருக்கவங்க எவ்வளவோ சொல்றாங்க, அதை அத்தை எதையுமே கேட்காம இவர் பண்ண இவர் பாட்டுக்கு லட்சக்கணக்கில் முதலீடு இவர் பண்றாரு, பண்ணி வந்து ஒரு பெரிய தொகை எதிர்பார்க்கிறாரு. திடீர்னு லாஸ் ஆயிடுப்பா, லாஸ் ஆயிட்டு கடன் ஆயிடுச்சு. இப்ப அந்த கடனை அடைக்கிறதுக்காக என்ன பண்றாரு, குடியிருக்கிற வீட்டுல இருந்து எல்லாத்தையும் வித்தாகணும். எல்லாத்தையும் வித்து வாஷ் அவுட் பண்ணி அந்த ஃபேமிலி இப்ப நடு தெருக்கு வந்துச்சு.
ம்.
இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், அவருக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குதுன்னு வச்சுங்க, அவருக்கு ஒரு மூணு குழந்தைங்க இப்பதான் ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க வந்து என்ன, அப்போ அவர் மட்டும் சஃபர் ஆவாரா, கூட ஒய்ஃபு அப்பா அம்மா குழந்தைங்களும் சேர்ந்து சஃபர் ஆவாங்களா?
ம். இல்ல. பாப்பா. எல்லாருமே தான் சஃபர் ஆவாங்க.
நடுத்தருக்கு வரும்போது இவர் மட்டும் ஒன்றும் நடுத்தருக்கு வர போறது கிடையாது. ஓகேங்களா? கடன் கொடுத்தவங்க நீங்கெல்லாம் அங்கேயே இருங்கப்பா, இவர் தான் தப்பு பண்ணுவார்னு சொல்லிட்டு இவரை மட்டும் ஒன்றும் ஜெயில போட போறது கிடையாது.
உண்மைதான்.
ஒட்டுமொத்த குடும்பம் தான் சஃபர் ஆக போறாங்க. அப்ப நீங்க இதுல லாஜிக் பேசலாமே, சார் அவர் பண்ண தப்புக்கு பாவம் இந்த குழந்தைங்க என்ன சார் பண்ணுவாங்க கேட்கலாமே. ஆனா அவர் பண்ண தப்புக்கு அஃபெக்ட் ஆகுறாங்கல்ல.
ஆமா. கண்டிப்பா அஃபெக்ட் ஆவாங்க.
அப்போ நம்ம ஒரு தவறான முடிவெடுக்கும் பொழுது நேரடியாக நம்மளுடைய குடும்பம் எப்படி பாதிக்கப்படுகின்றதோ அதே மாதிரி நாம சம்பாதிக்கிற காசு, பணம், சேவிங்ஸ், இது என்ன செஞ்சு நம்ம சம்பாதிச்சோம்னு இருக்கு. அதுல பாவத்தை சேர்த்தமா அதுல புண்ணியத்தை சேர்த்தமான்னு இருக்கு.
புண்ணியத்தை சேர்த்தோமா.
அதாவது பாவ புண்ணியம்னா என்னன்னா நல்லது கெட்டது.
நல்லது கெட்டது.
ஓகேங்களா? அதுல பல பேருடைய வாழ்த்துக்களை நம்ம சேர்த்தமா வைத்தறிச்சல கொட்டினோமான்னு இருக்கு. அப்போ நம்ம சேர்த்து வச்ச அந்த காசு அடுத்த தலைமுறைக்கு எப்படி போகுதோ, அது மூலியமா அந்த ப்ராப்பர்ட்டியை அடுத்த தலைமுறை எப்படி அனுபவிக்கிறாங்களோ, வெறும் அந்த சொத்து சுகத்தை மட்டும் அனுபவிப்பாங்களா, இல்லைன்னா என்ன பண்ணி நம்ம அதை சேர்த்தோமோ அந்த வினை பதிவையும் சேர்த்து அனுபவிப்பாங்களா? இவ்வளவுதான் கேள்வி, இவ்வளவுதான் கர்மா. ஒரு ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி நீங்க சேர்த்து வச்சுட்டாங்கப்பா, ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தினுடைய மதிப்பு நூறு கோடி ஒருத்தர் சேர்த்து வச்சிட்டார் அப்படின்னு வச்சுக்கங்க.
சில பேரு பா.
எக்ஸாம்பிள் சொல்றேன், பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, என்ன செய்து அந்த பணத்தை பொருளை அவர் சேர்த்தார் அப்படின்னு இருக்குல்ல. ஒருவேளை அவர் ஸ்மக்லரா இருந்தா
கெட்ட வழி,
கெட்ட வழியில் நீங்க சேர்த்தீங்க. அப்ப எத்தனை குடும்பத்தை சீரழிச்சு நீங்க அந்த காசை சேர்த்திருப்பீங்க?
எத்தனை பேரோட வயித்தெரிச்சல் இருக்கும்,
எத்தனை குடும்பத்தை அழிச்சு நீங்க அந்த காசை சேர்த்திருப்பீங்க? எத்தனை உடல் நலத்தை கெடுத்து நீங்க அந்த காசை சேர்த்திருப்பீங்க? அப்ப அத்தனை பதிவுகளும் அந்த காசுல இருக்கும்ல, அந்த சொத்துல இருக்கும்ல.
ஆமா,
அப்போ அந்த சொத்து மூலியமாக ராஜ வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை வாழ்கின்ற அடுத்தடுத்த தலைமுறை அந்த பாவத்தையும் சேர்த்து தானே அனுபவிக்கணும்.
கண்டிப்பா.
இதுதான் லாஜிக்.
சில பேர் சொல்லுவாங்க, அப்பா அம்மாவோட சொத்து வேணும், அப்பா அம்மாவோட எல்லா நல்லதும் வேணும், ஆனா அப்பா அம்மாவோட வம்சாவழியில வர பாவம் மட்டும் வேணாம் அப்படின்றாங்க.
கடன் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. இவங்க ஏன் பாவத்தை அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க?
ஆ, ஆனா அது வரும்ல.
கடனும் வரும், பாவமும் வரும், எல்லாம் வந்து வரும்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க சார். ஆக்சுவலா கர்மா பத்தி இவ்வளோ டீட்டெயில்டா இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குமான்றது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ சயின்ஸோட ஆன்மீகத்தையும் நிறைய விஷயத்தை ரிலேட் பண்ணி சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிங்கம்மா.